வணக்கம், நான் அருண்குமார். இன்றைய செய்திகள். கல்வி சான்றிதழ்கள் சந்தைப்படுத்தி விற்பனை செய்யக்கூடிய பொருள் அல்ல. கல்வி சான்றிதழ்கள் சந்தைப்படுத்தி விற்பனை செய்யக்கூடிய பொருள் அல்ல. ஒருவரின் சான்றிதழ் மீது பிறருக்கு எந்த உரிமையும் இருக்க முடியாது என சென்னை உயர்நீதிமன்ற கிளை அண்மையில் உத்தரவிட்டது. கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த பிரபஞ்சன் ஜேம்ஸ் தாக்கல் செய்த மனு: நான் பல்நோக்கு மருத்துவமனையில் பிரிவில் பிளாஸ்டிக் சார்ஜ் மறுசீரமைப்பு சிகிச்சை முறையில் முதுநிலை படிப்பு மேற்படிப்பு முடித்தேன். அரசு அறிவித்தபடி மருத்துவ படிப்புக்கு முடிந்த பிறகு அரசு அண்மையில் அரசு மருத்துவமனையில் பணிபுரிவதற்கான ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டிருந்தேன். நான் முடித்த முதுநிலை படிப்புக்கு ஏற்ற வகையில் அரசு மருத்துவமனையில் காலியிடங்கள் இல்லாததால் எனக்கு மருத்துவர் பணியில் வழங்கவில்லை. சென்னையில் நீண்ட நாளாக தங்கியிருப்பதால் என் வாழ்வாதாரமும் பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே எனது மருத்துவ படிப்பு தொடர்பான அனைத்து கல்வி சான்றிதழ்களையும் வழங்க உத்தரவிட என அனவேர் கோரிக்கை விடுத்தார். இந்த வகையில் அண்மையில் விசாரித்த உயர்நீதிமன்றம் நீதிபதி ஜி. ஆர். சுவாமிநாதன் பிறப்பித்த உத்தரவு: மனுராதா பல்நோக்கு மருத்துவமனையில் பிளாஸ்டிக் சார்ஜ் மறுசீரமைப்பு சிகிச்சையின் துறையின் முதுநிலை படிப்பு மேற்படிப்பு முடித்தார். அவர் மருத்துவ படிப்பில் சேரும்போது 2 ஆண்டுகள் தமிழக அரசு நிபந்தனைப்படி கிராம மருத்துவமனையில் பணியாற்றுவதற்கான ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டார். படிப்பு முடிந்த நிலையில் மனுராதா எங்கள் பணி நியமனம் செய்யவில்லை. அவரது சான்றுக்கு வழங்கப்படவில்லை. இதன் காரணமாக மனுராதா இந்த வகையில் வழக்கம் தொடுத்து மருத்துவ படிப்புக்கு முடித்தார். ஒருவர் ஒப்பந்தப்படி கிராமப்புற மருத்துவமனையில் பணிபுரியவில்லையெனில் அவரிடமிருந்து இழப்பீடு வசூலிக்க வேண்டும். அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்ட ஆனால் மனுராதாவுக்கு பணி வழங்கி அதை அவர் ஏற்க மறுத்திருந்தால் இழப்பீடு வசூலிக்க தொடர்பாக முடிவெடுக்கலாம். இந்த மனுவை பெருந்துறை தலைவர் மனுராதா ஒப்பந்தப்படி பணியாற்ற தயாராக இருந்த நிலையில் அவருக்கு பணி வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இந்திய ஒப்பந்த சட்ட பிரிவின் 171இன் படி கல்வி சான்றிதழ்கள் சந்தைப்படுத்தி விற்பனை செய்யக்கூடிய பொருள் அல்ல. ஒருவரின் சான்றிதழ் மீது பிறருக்கு எந்த உரிமையும் இருக்க முடியாது. எனவே மனுராதா கல்வி சான்றிதழ் உடனடியாக வழங்க வேண்டும். வழக்கு முடித்து வைக்கப்படுகின்றது என்று நீதிபதி உத்தரவிட்டார். நன்றி.